நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2. இன்றைக்கு நம்முடைய Rusikkalam Vanga சீசன் 2ல நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு என்னம்மா சமைச்சு தரீங்க?
இன்னைக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு பணியாரம் பண்ண போகிறேன்ப்பா.
புது கிச்சன் வந்தாலும் வந்துச்சு, ஸோ ஒரே ஸ்வீட்ஸ் தான்.
ஆமாம், இது சக்கரவள்ளி கிழங்கு வந்து எல்லோரும் சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்கிறதுனால வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சின்னு இருப்பா.
ஆ ம்
பட் ரொம்ப ரொம்ப நல்லது டயபிட்டிஸ் பேஷண்ட்லாம்.
ஆமாம்.
என்ன ஒன்றே ஒன்று அதை வந்து நல்லா எண்ணெயை வச்சு வறுத்து சாப்பிடாதீங்க. இந்த மாதிரிலாம் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, வேக வச்சு நீங்கள் அதை எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி பண்ண போகிறோன்றது சொல்கிறேன்.
ம்
இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு 1/4 கிலோ நல்லா வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஆக்சுவலி இதெல்லாம் நெசுக்கி கையால் இது பண்ணும். எல்லாத்துக்கும் சோம்பேறித்தனப்பட்டு தான்
ம்
ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இதில் நான் இதை அடியில் போட்டுக்கிறேன். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு நம்ம எடுத்துட்டோம். இதோடு கூட நம்ம என்னெல்லாம் எடுத்துக்க போகிறோம்னு கேட்டோம்னா, கோதுமை மாவு, ரவா, வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கோங்க, தேங்காய் திருகல், ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நீங்கள் ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருந்தேன்னா, பணியாரக்கல்ல இருந்தவா பணியாரக்கல்லில் பண்ணுங்க. நம்மள்ட்ட இன்றைக்கி பணியாரக்கல் இல்லை, அதனால இதுலேயே பண்ண போகிறோம்.
சரிம்மா.
ஸோ இப்போ நம்ம சர்க்கரை இது வந்து எவ்வளோ ஃபைபர் இருக்குன்னு பாருங்க.
ஆமாம். ம்.
நார் சத்து ரொம்ப நிறைஞ்சது, நிறையா நார் இருக்குது பாருங்க.
ஸோ இது யூஸ்வலாக இது வச்சு பண்ணது இல்லை இல்லைம்மா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நான் சாப்பிட்டது இல்லை, ஓகே.
பண்ணினே தெரியா, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஜென்ரலாக எல்லோரும் சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னா இது வந்து உடம்புக்கு நல்லதே இல்லை. நீங்கள் அதை வந்து வறுத்து காயாக பண்ணாதீங்க.
ஆ ஆ
எண்ணெயை விட்டு வறுத்தேன்னா அது வந்து நிச்சயமாகவே ஃபேட்டு தான். இல்லை அது உருளைக்கிழங்காக இருந்தாலும் சரி, சக்கரவள்ளி கிழங்காக இருந்தாலும் சரி. 2-3 கரிகா அந்த மாதிரி உண்டு. நான் டிப்ஸில் சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா?
ஓகே. ஸோ இப்போ இதில் என்னெல்லாம் எல்லாமே ஆட் பண்ண போகிறீங்களாம்மா?
இப்போ கோதுமை மாவு ஆட் பண்ணிடலாம்.
ம்.
இதில் 1/4 பாகம் ரவை, நாட்டு சர்க்கரை ஆர் வெள்ளை சர்க்கரை, இந்த மாதிரி பவுடர்டு இதுவாக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும் மிக்சிங்க்கு. அவ்வளோதான். கோதுமை மாவு எவ்வளோ எடுத்துட்டீங்களோ அவ்வளோ எடுத்துக்கோங்க ஈக்குவலாக. இதில் தேங்காய், இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஏலக்காய் பொடிப்பா.
ஓ, எல்லாமே நம்ம அட் அ டைம் அப்படியே.
அவ்வளோதான் போட்டுட்டு. இல்லைன்னா பழைய நாள்லலாம் இதெல்லாம் கையால் எல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது மிக்ஸ் ஆகிறது கஷ்டம்.
ஆமாம்.
இது ரெண்டு சுற்றி சுற்றினா முடிஞ்சு போயிடும். கொஞ்சம் தண்ணி கொடுக்கும். இதை அரைச்சிக்கலாம்ப்பா.
ம்
தண்ணி வேணும். நல்லா அரைச்சிட்டோம்ப்பா.
ம்
இன்னும் அரைச்சிட்டோம் மீன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகிடுது. இது கோதுமை மாவு இது எல்லாமே வெளியில் எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆமாம். ம் ஓகே.
இப்போ நம்ம எடுத்துருக்கிற அந்த இதுக்கு வந்துட்டு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 25லேருந்து 30 பீஸ் சின்ன சின்னதாக வரும்.
ஓகேம்மா.
அது உங்கள் ஃபேமிலியோட இது பார்த்துட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் ஜாஸ்தி.
ம்
கொஞ்சமாக தண்ணி கொடுமா. எண்ணெய் காய வச்சுக்கலாம்டா.
ம்
பணியாரக்கல் இருக்கிறவா கண்டிப்பாக பணியாரக்கல்ல பண்ணிக்கோங்க.
ஓகே.
போரும்பா போதும். இதுக்கு வந்து எல்லோரும் கேட்பேன், இந்த சோடாப்பு போடணுமா?
ம் ம்
வேண்டாம். ஏன்னா இதில் இருக்கிற சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிறதுலையே அது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகேம்மா.
கோதுமை மாவும் இது சாஃப்டாக வச்சுக்கும். நீங்கள் தனியாக சோடாப்பு போட்டால் தான் அது சாஃப்டாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம்.
இது என்ன காயட்டுமா? ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து டிப்ஸ் சொல்லி கொடுக்குறீங்களா?
இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு இதை மாதிரி மட்டும்தான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம்.
சின்ன சின்னதாக வேக விட்டுட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு சாலட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதுவும் நல்ல இதுதான். அது மேலே வந்து கொஞ்சம் பிளாக் சால்ட், சாட் மசாலா, மிளகு
ஓகே. ம்.
பொடி, எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக அதை ரவுண்ட் ரவுண்டாக தனித்தனியாக வச்சுருந்து நீங்கள் ஃபோர்க்கால் இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாலடாக பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அதை தாண்டி ஜென்ரலாகவே குழந்தைகளுக்கெல்லாம் அந்த நாள் நாங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா என்ன பண்ணுவாங்க, சக்கரவள்ளி கிழங்கு இது பண்ணிவிட்டு வெல்லத்தில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவா.
எனக்கு வந்து சும்மா வேக வச்சு கொடுத்தாலே நான் வந்து சாப்பிட்டே இருப்பேன். அவ்வளோ வந்து எனக்கு பிடிக்கும் அது.
அந்த நாளெல்லாம் பழைய நாளில் டிஃபன் இந்த இப்போ இருக்கிற மாதிரியான இதெல்லாம் அங்கெல்லாம் கிடையாதும்மா.
கிடையாது.
எங்களுக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா பசிக்கிறது அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அது வெல்லத்தில் போட்டு வச்சுருக்கேன், சாப்பிட்டுக்கோ அப்படின்றவா. அது ஒரு
ஆனா என்ன ஸ்ட்ரென்த் இல்லைம்மா.
ஆனால் சொன்னாலும் சொல்லலைனாலும் அதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்ததுனால இன்னைக்கு 61 வயசுக்கும் நான் நல்லா இப்படி இருந்துட்டு இருக்கேன். அது பாட்டுக்கு அது முட்டி வலி பாட்டுக்கு முட்டி வலி, அதெல்லாம் நம்ம கூட பிறந்தது. பட் இருந்தாலும் இப்போ சொல்கிற மாதிரி நிறையா நோய் நொடிகள் அதெல்லாம் கிடையாது. Knock on wood. At the same time என்னால் முடியல அப்படின்னாலும் நிறைய வேலை இழுத்து போட்டுன்னு பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் நான் சாப்பிட்ட என்னோடய பழையது இதெல்லாம் தான் சொல்லுவேன்.
ஆமா.
நாங்கள்லாம் அந்த நாளெல்லாம் பழையது தான் சாப்பிடுவோம். காலை வெளில ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இது நிறையா பழையதை வந்து நல்லா தண்ணியிலேருந்து எடுத்துட்டு சாதத்தை போட்டு அதில் நல்லா தயிரை விட்டு உப்புக்கல்லை போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவா. அதை சாப்பிட்டு வளர்ந்தவா. ஆனால் இப்போ நீ சாப்பிடுவியா அப்படின்னு கேட்டால் வெயிட் போட்டுருவோம் அப்படின்னு.
ஆனா அப்பெல்லாம் வெயிட் போடணும்னு நினைக்கிற பிள்ளைங்களுக்கும் பழைய சாதம் கொடுப்பாங்க, நல்லா வெயிட் போடணும் அப்படின்னு.
ஆமாம், இது இன்னும் கூட கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தின்னாக்கிக்கலாம்ப்பா. ஆனால் இந்த நாளில் வந்து அதெல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிறா, அப்போ தான் எல்லாருக்கும் தெரியவே தெரியுது. ஆறில் வந்து சாதம் இருந்தால் கூட யாரும் சாப்பிட்றதில்ல. ஆனால் அந்த பழைய சாதத்தில் இருக்கிற அதுக்கு பேரே வந்து நீர் அமுது அப்படின்னு தான் சொல்லவே சொல்லுவாள். அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதில் இருக்கிற அந்த வாட்டர் அதுவும் மெயினாக அதை எடுத்து அதை வந்து மோரோடு கலந்து கொடுத்தானா அவ்வளோ குளிர்ச்சி. எல்லாரும் பழைய இதுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துன்னு இருக்கா, இருந்தாலும் வரணும்.
ஆமா ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இப்ப நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கு. ஸோ கொஞ்சம் நம்ம ட்ரெண்டிங் ஃபுட்ல இருந்து மாறிட்டே தான் இருக்கும்.
இது கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கட்டும். போரிங் கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி அம்மா வந்து சக்கரவள்ளி கிழங்கு அதை வச்சு ஒரு அருமையான பணியாரம் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அம்மா அகைன் சொன்ன மாதிரி பணியாரக்கல்ல லைட்டாக எண்ணெய் தடவி அப்படி தான் போட போகிறாங்க. பட் இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட கல் இல்லைன்றதுனால இந்த மாதிரி வந்து பேனில் நல்லா எண்ணெய் விட்டு பணியாரம் வந்து ஊற்றி கொடுக்க போகிறாங்க. அண்ட் அம்மா சொன்ன மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. முக்கியமாக கேன்சர் இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து எல்லாருக்குமே இந்த கேன்சர் அந்த கேன்சர்ன்றோம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து நேச்சராக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு. இதை நம்ம வேக வச்சு சாப்பிட்டாலே கேன்சர் ப்ரிவென்ஷன் நமக்கு வந்து ரொம்ப ஒரு அரிமருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ வர நாட்களில் நம்ம எவ்வளோ முடியுதோ நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
இது ரெடியாக எடுத்துப்பா. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் கொடுங்க, வாசனைக்கு இதில் விட்டுக்கலாம் பேட்டர்லேயே. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பணியார கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து நெய்யை விட்டு இதை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஹெல்த் பற்றி பேசுகிறதே நெய் விடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த ஒரு ஸ்பூன் நெய் கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா இதையும் லூப்ரிகேட் பண்ணுறதுக்கு வேணும். நெய் வந்து ரொம்ப கெடுதல்னு நினச்சிட்டு இருப்பா. நீங்கள் மைசூர் பாகா தின்னேன்னா நிச்சயமாக கெடுதல், நான் இல்லை சொல்லலை. ஸோ இந்த 1 or 2 spoons எடுத்துக்கிறதுனால தப்பு கிடையாது எதுவுமே. எண்ணெய் காஞ்சிடுத்துப்பா.
ஸோ அதே மாதிரி இதை நம்ம பிளட்டு வந்து நல்லா சீராக இருக்கிறதுக்கும் சக்கரவள்ளி கிழங்கு வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாம், டைஜஷன்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்குமே சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப இதுமா.
ம் ம்
அதே மாதிரி இன்னொரு கறிகாய்க்கும் வந்து சீனி அவரக்காய் அப்படின்னு சொல்லுவாள், கேள்விப்பட்டிருக்கேளா நீங்கள்?
ம் எனக்கு பிடிச்ச காயும் கூட.
அது ஆமாம், கிளஸ்டர் பீன்ஸை வந்து அந்த மாதிரி எல்லோரும் சொல்லுவாள்.
ம்
ஆனால் அது வந்து டயபெட்டிஸ்க்கு அவ்வளோ நல்லது.
ம்
அதை வந்து யாரும் வந்து எண்ணெயை போட்டு வதக்க முடியாது.
ஆமாம்.
அது ஒன்று ஆவியில் வச்சு வேக வச்சு காய் பண்ணுவோம். கூடிய மட்டும் அது சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது டயபிட்டிஸ்க்கெல்லாம்.
ம் ம்
நிறைய பேர் இப்போது இன்க்ளூடிங் மைசெல்ஃப் டயபெட்டிஸ்க்கான இது சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்குறா. சாதமாக கம்மி பண்ணிட்டு காயை நிறையா சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இது.
ம்
அதில் இந்த சீனி அவரைக்காய், இந்த சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
ஸோ இது வந்து ஆக்சுவலி பார்த்தோமா not only for show. ஏன்னா சிலர் நினைக்கலாம் நம்ம ஷோக்காக நம்ம இதை வந்து பேசுகிறோம் எடுத்து அப்படின்னு. உண்மையாக எனக்கு வந்து இப்போ என்னோட கேர்ள் பேபி 4 இயர்ஸு, அவள் பழைய சாதம் அவ்வளோ ரசித்து உண்மையாகவே சாப்பிடுவாள்.
அப்படியா?
ஆமாம், அது அப்படியே தான். ஏன்னா எனக்கு வந்து ஃபுட்டெல்லாம் ரொம்ப கான்ஷியஸ், எனக்கு இந்த மாதிரி ஃபுட் தான் பிடிக்கும். அது என்னவோ தெரியல, அவளும் அதே மாதிரி தான். பழைய சாதம் இப்பயும் என்ன இருந்தாலும் இந்த நூடுல்ஸ் இது எதுவுமே இல்லை, பழைய சோறு தாங்களேன் அப்படின்னு அது குழந்தை வாய் விட்டு கேட்டே சாப்பிடுவான்.
தேவையில்லையே. அதான் அது என்ன ஒரு டேஸ்டியாக இருக்கும் தெரியுமா? அதாவது நான் இப்போ ஒரு ஜோக்குக்கே நான் அதை சொல்கிறேன். அதாவது எங்கள் அம்மா என்னை கல்யாணம் ஆகி கொண்டு போய் முத முதல்ல பம்பாயில் விட்டுருச்சு. எங்கள் அம்மா தான் கூட வந்திருந்தா. எங்கள் மாமியார்கிட்ட போய் எங்கள் அம்மா வந்து மெனக்கெட்டு சொன்னான், எங்கள் யோகாவுக்கு காத்தால வேளையில் 8 மணிக்குள்ளே ஏதானு சாப்பிட்ணும், நீங்கள் ஒன்றும் வேண்டாம், பழையதை கொடுத்தேன்னா கூட போகிறோம் அவளுக்கு, அதுதான் அவளுக்கு அந்த பழையது அப்படின்றத மட்டும் எங்கள் மாமியார் நோட் பண்ணிட்டா வந்து. ஆனால் என்ன பண்ணுவான்னா, பம்பாயிலலாம் அங்கெல்லாம் பாலே நல்லா இருக்காது. நம்ம என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டு தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன் நான். இப்போ நீங்கள் சொல்லாதீங்க, அதை பற்றி நான் சொல்லவே வரல. அப்போல்லாம் நான் ஒரு மாதிரி வாசனை வரும், அந்த பாட்டிலில் வரும்.
இல்லை, நான் அதான் யோசிச்சேன். பால் ஓகே.
அது திறந்தாலே ஏதோ ஒரு மாதிரி அதில் போய் தயிரை வர குத்துவாங்க. அதோட எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க, நீரே உண்டானால் மோரே உண்டுன்னு அதை அப்படியே ஃபுல்லாக நீர்க்க ஆக்கிடுவாங்க. அதில் போய் பழையதை எனக்கு சாப்பிட சொல்லுவாங்க. எனக்கு அழுகழுகையாக வரும். எங்கள் வீட்லேயோ பசுமாடு இருக்கும், கெட்டி தயிரில் விட்டு நல்லா கல் உப்பை போட்டு பிசைஞ்சு கொடுப்பாங்க. நான் முதல்ல ஆடி மாதம் இதுக்கு எங்கள் வீட்டுக்கு நான் ஐஷன் வந்த கையோட எங்கள் அம்மாட்ட முதல்ல சண்டை தான் பண்ணேன். உன்னை யார் சொல்ல சொன்னா, நான் கேட்டேன் நான் உங்ககிட்ட. அந்த மாதிரி பழையதுமே நல்ல ஒரு தயிரோட நல்ல ஒரு உப்புக்கல்லை போட்டு, பொடி உப்பெல்லாம் கூட இல்லை, உப்பு கல் உப்பை போட்டு பிசைஞ்சு அதுக்கு கூட நல்ல ஜோராக ஒரு மாவிடு இல்லை ஒரு ஆவக்காய் ஊறுகாய் இல்லை மொத நாள் பண்ணின வத்த குழம்பு, இது சூப்பராக இருக்கும்.
ஆஹா, ஆமா.
அதுதான் அதில் தான் இவ்வளோ சத்துமே இருக்குது. நல்லா இந்த மாதிரி பபுள் பபுளாக வரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது.
சாப்பிட்டு பாருமா, கொதிக்கிறது பார்த்து சாப்பிட்டு
ஓகே. ஸோ அம்மா வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பணியாரம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரவை பணியாரம் இது நிறைய இருக்குது. வாழைப்பழம் வச்சு தான் வந்து நம்ம இந்த மாதிரியான பணியாரம் வந்து செய்வோம். ஸோ அம்மா வந்து இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு அதை பற்றின நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கி வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஷோவில். இப்போ அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சுடும்பா, பார்த்து சாப்பிடுங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா.
சாஃப்டாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். ஆமாம், சக்கரவள்ளி கிழங்கு மிக்ஸ் பண்ணி நான் பணியாரம் சாப்பிட்டதில்லை.
அப்படியாப்பா?
ரொம்ப சூப்பராக இருக்குது.
தேங்க்யூடா. சக்கரவள்ளி கிழங்கு பணியாரம் ஒரு மிக்சி ஜாரில் அடியில் வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் கோதுமை மாவு, ரவா அண்ட் நாட்டு சர்க்கரை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேங்காய் திருகல், ஏலக்காய் பொடி நல்லா கொஞ்சம் ஒரு கப் கிட்ட தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிடுங்கோ. அப்புறம் வெளியில் எடுத்து கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி மட்டும் மாற்றி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சுட வச்சுட்டு இந்த கரைச்ச மாவை வந்து அதில் குட்டி குட்டி பணியாரமாக விட்டு எடுத்துக்கோங்க. ஆர் பணியார கல்லில் நெய் விட்டு அதில் ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டேன்னா ஜோரான சக்கரவள்ளி கிழங்கு பணியாரம் தயார்.
அந்த நாட்டு சக்கரை போட்டு அசத்தலாக பண்ணிட்டீங்கம்மா. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸை கொடுக்க கொடுக்க நம்மளுடைய ஆடியன்ஸும் இதெல்லாம் பார்த்து இதுக்கப்புறம் அவங்களுடைய கிட்ஸுக்குமே ஸ்நாக் டைம்னா இந்த மாதிரியான பலகாரங்கள் செஞ்சு கொடுத்தா உண்மையிலே நமக்கு ஹாப்பியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
Thank you so மச்மா.
தேங்க்யூடா.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நம்மளோட எபிசோட்ல அம்மா நமக்காக சூப்பரான ஒரு பணியாரம், ஹெல்த்தியான ஒரு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.